இன்றைக்கி மோர் மிளகா தான் செய்ய போகிறேன். பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன் நான். ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது வந்து முளைக்கட்டின வெந்தயம் ஒன்று போட்டால் போதும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க வெந்தயத்தை கொஞ்சம் தண்ணி ஊற்றி. நான் வந்து அதுக்கு பதில் முளைக்கட்டினது வீட்டில் இருக்குது, அதை தான் போட போகிறேன். இப்போ வந்து மிளகா வந்து இப்போ நீட்டாக இருக்குது. இது வந்து காம்பு நீட்டாக இருக்கிறனால இந்த இடத்துல கட் பண்ணிட போகிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கட் கொடுங்க. எப்போவுமே பச்சை மிளகாயில் இந்த இடம் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இங்கே ஒரு கட் கொடுத்துட்டிங்கன்னா வந்து தயிர் நல்லா ஊறி நல்லாயிருக்கும். நடுவில் வந்து இங்கே ஒரு கீரல் போட்டுருங்க. இந்த இடத்துல ஒரு கீரல் கொடுத்துட்டிங்கன்னா தயிரில் நல்லா ஊறி காரம் கொஞ்சம் கம்மியாகி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெந்தயம் எதுக்கு சேர்க்குறோன்னா, பச்சை மிளகா அந்த மோர் மிளகா சாப்பிட்றதுனால வயிற்றுக்கு எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த வெந்தயம் சேர்க்குறது. இப்போ எல்லா மிளகாயும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் வெந்தயத்தை தயிரை ஊற்றியாகவும் அரைச்சிருக்கிறேன் நான். தண்ணி ஊற்றலை, தயிரை ஊற்றியே கட்டி அரைச்சிருக்கிறேன். இல்லாட்டி நீர்த்து போன மாதிரி ஆகிடும். இந்த கட்டி தயிர் இருக்குது, இதை சிலுப்பிக்கலாம். அப்படியே கட்டியாகவே போடாதீங்க, நல்லா சிலுப்பிட்டு போடுங்க. இல்லாட்டி மிக்சியில் கூட ஒரு அடி அடிச்சிடுங்க. சிலுப்பும் போது இந்த மாதிரி குறுகலாக வாய் இருக்கிற இதில் சிலுப்புனீங்கன்னா தெரிக்காது வெளியெல்லாம். அகலமானதுன்னா வெளியெல்லாம் தெரிச்சிடும். மோர் ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது, கட்டி தயிர் தான் ஊற்றணும். கட்டி தயிரை நல்லா கடைஞ்சிட்டு இல்லாட்டி மிக்சியில் அரைச்சிட்டாவது நீங்கள் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ வெண்ணையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது போட்டால் தான், இந்த மாதிரி கட்டி தயிர் போட்டால் தான் நல்லாயிருக்கும் மோர் மிளகாக்கு. இதை ஊற்றிடலாம் அப்படியே. வெந்தயத்தை அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி போட்டிருக்கிறேன். இது ஊறட்டும். ஊறின பிறகு அப்படி உப்பு பத்தலாட்டி திருப்பி மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊறணும். அப்படியே ஊறட்டும். அப்படியே காய வச்சு திருப்பி மிச்சம் இருக்கிற தயிரில் அப்படியே போட்டோம்னா அப்படியே மிச்சம் இருக்கிற தயிரும் அப்படியே உறிஞ்சிரும். ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊறட்டும். இதை அப்படியே வச்சுருங்க. மோர் மிளகா நைட்டு ஊற போட்டிருந்தேன். அதை எடுத்து காலையில் காய வச்சு சாயந்தரம் எடுத்துன்னு வந்திருக்கிறேன்.
மோர் மிளகாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற தயிரில் ஊற போட்டுடலாம். இது சரியாக இருக்கும். இது ஊறட்டும் நைட் என்னவும் காலையில் எடுத்து மறுபடியும் காய வச்சிடலாம். பாருங்கள், எல்லா தயிரும் இதுலேயும் முட்டிடுச்சு. இதில் காய போட்டுடலாம். அவ்வளோதான். இதை 2 நாளைக்கு 3 நாளைக்கு காய வச்சு நல்லா காயிற வரைக்கும் வச்சுருக்க வேண்டியதான். இதை கழுவுறதுக்கு போட்டுடலாம். அவ்வளோதான். மோர் மிளகாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இளம் சூட்டில் வறுத்துடுங்க. ரொம்ப எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா போட்டோன்னா கருகிடும். கம்பங்கூழ் கூட குடிச்சிக்கலாம். பழைய சோறுக்கு, மோர் குழம்புக்கு, இது எல்லாத்துக்கும் வந்து சைட் டிஷ்ஷாகவும் மோர் மிளகா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.